பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக Coimbatore, திருப்பூர், ஈரோடு அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு விசேஷமான நற்செய்தியை நான் சொல்கிறேன். ஜனவரி மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து இந்த ரெண்டு நாட்களும் அற்புத பெருவிழா என்ற கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது Coimbatore இல். அது தினமும் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும். அந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற இடம் கோவை வித்யா மந்திர் பள்ளி அருகில் உள்ள மைதானம். இது தொட்டிப்பாளையம் பிரிவு, அவிநாசி ரோடு, சின்னியம்பாளையம், Coimbatore. அந்த இடத்துல தான் இந்த மைதானம். மெயின் ரோட்டில் இருக்கிற ஒரு பெரிய மைதானம். அதுக்கு எப்படி வர்றதுங்க அப்படின்னு சொன்னால், ஜிடி நாயுடு புதிய மேம்பாலம் இப்போ கட்டியிருக்கிறாங்கல்ல, அந்த மேம்பாலத்தில் ஏறி பாலம் முடிகிற இடத்துல இறங்கினால் கூட்டம் நடைபெறும் இடத்தை எளிதில் அடையலாம். அங்கதான் இந்த மைதானம் இருக்கிறது. அதில் தினமும் ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணிக்கு கூட்ட முடியும். நான் அதில் தேவனுடைய செய்தியை சொல்லி உங்களுக்காக, உங்களுடைய அற்புதங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். அதனால் Coimbatore, திருப்பூர், ஈரோடு மற்ற சுற்றுப்புற பகுதிகளில் வசிக்க அனைவரும் குடும்பமாக நீங்கள் வந்து இந்த அற்புத பெருவிழாவில் கலந்து கொண்டு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள அன்போடு கூட அழைக்கிறேன். நான் நேரடியாக வந்து உங்களோட பேசி செய்தி கொடுத்து ஜெபிக்க இருக்கிறேன். நீங்கள் குடும்பமாக வாருங்க. உங்களுக்கு ஏதோ தேவை இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, சு ஒரு வியாதி இருக்குது, ஒரு விடுதலை வேணும், சுகம் வேணும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து வாருங்கள். இயேசு கட்டாயம் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அதற்காகத்தான் இந்த அற்புத பெருவிழாவை கர்த்தரே ஒழுங்கு பண்ணி இருக்கிறார். வாருங்கள், ஆசீர்வாதத்தை இயேசுவிடம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.